யாக்கோபின் வரலாறு பாகம் ஏழு. காரியம் மிக அவசரம். காரியம் மிக அவசரம். ஏசா நாற்பது வயதான போது ஏத்தியருடைய பெண்களை திருமணம் செய்தான். அவர்கள் என் தகப்பனுக்கும் தாய்க்கும் மிகுந்த மன நோவாய் இருந்தார்கள். இதனைக் கண்டு என் மனம் மிகவும் வேதனைப்படும் போதெல்லாம் என் தகப்பன் ஈசாக்கு செய்தது போலவே யாக்கோபாகிய நானும் யாருடனும் பேசாது வயல்வெளியில் தனித்திருந்து தியானம் செய்ய போய்விடுவேன். எனது தியானத்திலே, தேவனே, என் தகப்பன் ஈசாக்கிற்கு ஏற்ற துணையாக தாய் ரெபேக்காவை தந்தவரே, எலியேசரை நேர்வழியாய் நடத்திச் சென்றவரே, எலியேசர் கேட்ட அடையாளங்களின்படியே சகலத்தையும் செய்து முடித்து காரியங்களை வாய்க்கப் பண்ணினவரே, இப்போது உம் மகன் யாக்கோபாகிய எனக்கு ஏற்ற ஒரு துணையை நீரே கொண்டு வந்து தாரும். எனக்கேற்ற பெண்ணை நீர் காண்பிக்கும் வரை வேறு எந்த பெண்ணையும் திருமணம் செய்யாது காத்திருப்பேன் நான். அது எத்தனை வருடங்கள் ஆனாலும் சரி, நான் ஒருபோதும் ஏசாவைப் போல விக்கிரகங்களை வழிபடும் பெண்ணை திருமணம் செய்ய மாட்டேன். இப்படிப்பட்ட வேண்டுதலுடன் நான் எனக்கேற்ற பெண்ணிற்காக காத்திருத்த ஆண்டுகள் முப்பது. ஏசா திருமணம் முடிந்து பிள்ளைகள் பெற்றிருந்தாலும் நான் பிடிவாதமாக ஏற்ற துணை தர வேண்டி ஏறக்குறைய முப்பது வருடம் காத்திருந்தேன். அது கூட ஒரு சுகமான அனுபவமே. அப்போதெல்லாம் தேவனையே என் துணையாகக் கொண்டு ஒவ்வொரு நாள் சாயங்கால வேளையிலும் வயலில் தனித்திருந்து தேவனோடு பேச பழகிவிட்டிருந்தேன். நாற்பது வயதில் ஏசா கானான் தேசத்து பெண்களின் மூலம் எலிபாஸ் என்னும் மூத்த குமாரனையும் அவன் சகோதரரையும் பெற்றிருந்தான். என் தகப்பனாருக்கு நூற்று முப்பது வயதாயிருந்தது. கண் பார்வையும் மங்கலாயிருந்தது. ஆயினும் ஏசா வேட்டையாடி கொண்டு வரும் மாமிச உணவின் மேல் என் தகப் தகப்பனுக்கு கொள்ளை பிரியம். எனக்கு என் அண்ணன் ஏசாவின் குடும்ப வாழ்க்கை குதூகலத்தை விட தனிமையாக என் தேவனுடன் இருப்பது இனிமையான ஒன்றாக இருந்தது. இதற்காக அடிக்கடி வயல்வெளியில் நான் தனித்திருக்கத் தொடங்கினேன். ஒரு நாள் திடீரென என் அம்மா என்னை அழைக்கும் சப்தம். யாக்கோபு, யாக்கோபு, நீ எங்கே இருக்கிறாய்? நீ உடனே கூடாரம் வா. அம்மா ஏன் இவ்வளவு அவசரமாக அழைக்கிறார்? நான் ஓடிச் சென்றபோது அம்மா என்னை நோக்கி, ஏசா வேட்டைக்குச் சென்றிருக்கிறான். உன் தகப்பன் உன் சகோதரனாகிய ஏசாவை அழைத்து, நான் புசித்து எனக்கு மரணம் வரும் முன்னே கர்த்தரை முன்னிட்டு உன்னை ஆசீர்வதிக்கும்படி நீ எனக்காக வேட்டையாடி அதை எனக்கு ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைத்துக் கொண்டு வா என சொல்லக் கேட்டேன். ஆகையால் என் மகனே, என் சொல்லைக் கேட்டு நான் உனக்கு கற்பிக்கிறபடி செய். நீ ஆட்டு மந்தைக்குப் போய் இரண்டு நல்ல வெள்ளாட்டுக் குட்டிகளைக் கொண்டு வா. நான் அவைகளை உன் தகப்பனுக்கு பிரியமானபடி ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைப்பேன். உன் தகப்பன் தாம் மரணம் அடையும் முன்னே உன்னை ஆசீர்வதிக்கும்படி அவர் புசிப்பதற்கு நீ அதை அவரிடத்தில் கொண்டு போக வேண்டும் என்றார். அதற்கு நான் என் தாயாரை நோக்கி, நான் தான் ஏசா என்று என் தகப்பனிடம் போய் சொல்லி ஆசீர்வாதம் வாங்க வேண்டுமில்லையா என்றேன். ஆமாம், அப்படித்தான், சீக்கிரமாக நான் சொல்வதின்படி செய் என்றார். ஏன் ஏன் அப்படி? அண்ணன் ஏசாவை ஆசீர்வதிப்பவர் என்னையும் ஆசீர்வதிப்பார்தானே? நான் யாக்கோபுவாகவே சென்று என் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறேனே.
இல்லை யாக்கோபு, நான் சொல்வதைக் கேள். உன் தந்தையின் ஆசீர்வாதங்கள் உங்கள் இருவருக்கும் உண்டுதான். ஆனால் இன்றைக்கு அவர் ஏசாவை அவன் சேஷ்டபுத்திரனுக்கு உரிய சகல ஆசீர்வாதங்களையும் கொடுத்து ஆசீர்வதிக்கப் போகிறார். ஏசாவிற்கு தனக்குரிய சேஷ்டபுத்திர அதிகாரத்தின் மேல் அக்கறை ஏதும் இருப்பதாகத் தெரியவில்லை. நினைவிருக்கிறதா? அன்று ஒருவேளை கூழுக்காக தன் சேஷ்டபுத்திர பாகத்தை உன்னிடம் விற்று போட்டு நீயே சேஷ்டபுத்திரன் என தேவன் பேரில் ஆணையும் இட்டு தந்திருக்கிறான். அந்த ஆணையை ஏசா மறந்துவிட்டாலும் நான் மறக்கவில்லை. சேஷ்டபுத்திர பாகத்தை உடையவனுக்கே தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்களும் உரித்தாகும். நீ தேவனோடு நடப்பவன் என்பதை நான் அறிவேன். எனவே உன் தகப்பன் ஆபிரகாம் ஈசாக்கிற்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் உன் சந்ததிக்குச் செல்ல வேண்டுமானால் இன்று நீ சேஷ்டபுத்திர பாகத்திற்குரிய ஆசீர்வாதத்தை உன் தகப்பனிடமிருந்து பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இப்போது உன் தமையன் ஏசா உன் தகப்பனிடமிருந்து சேஷ்டபுத்திர ஆசீர்வாதத்தை பெறும் முன்பு அவருக்கு சுவைமிக்க இறைச்சியை வேட்டையாடி கொண்டுவர வனத்திற்கு சென்றுள்ளான். ஏசா திரும்பி வருவதற்குள் உன் தகப்பனிடம் நீயே சேஷ்டபுத்திரன், ஏசா அதற்கு ஆணையும் இட்டுக் கொடுத்துள்ளான் என்பதை விளக்கிச் சொல்லி அவருக்கு புரிய வைப்பதற்குள் ஏசா திரும்பி வந்து விடுவான். ஏசா மிகுந்த கோபக்காரன், பலசாலி. முன்கோபம் மிகுந்த அவனோடு எதிர் நிற்க உன்னால் கூடாது. எனவே காரியம் மிக அவசரமாகையால் நீ எழுந்து நான் சொல்வது போல் செய். உன் தகப்பன் சேஷ்டபுத்திர ஆசீர்வாதத்தை மூத்த மகனுக்குத் தரும் நாளில் அவன் அணிவதற்கென்றே விசேஷமாக வயல்வெளியின் நாணலிலிருந்து இனிய வாசனை வீசும் ஓர் அழகிய அங்கியை தயாரித்து வைத்திருக்கிறார். உனக்கு நான் அதை அணிவிக்கிறேன். உன் தகப்பன் தாம் மரணமடையும் முன்னே உன்னை ஆசீர்வதிக்கும்படி அவர் புசிப்பதற்கு நான் தயாரித்துள்ள பதார்த்தங்களை அவரிடத்தில் நீ கொண்டு போக வேண்டும் என்றாள். அதற்கு நான், ஏசா ரோமம் மிகுந்தவன், நான் ரோமம் இல்லாதவன். ஒருவேளை என் தகப்பன் என்னை தடவி பார்த்தால் அப்போது நான் அவருக்கு எத்தனாய் காணப்பட்டு என்மேல் ஆசீர்வாதத்தை அல்ல சாபத்தை வரப்பண்ணிக் கொள்வேனே என்றேன். அதற்கு என் தாய், என் மகனே, உன்மேல் வரும் சாபம் என்மேல் வரட்டும். என் சொல்லை மாத்திரம் கேட்டு நீ உன் தகப்பனிடம் செல் என்றார். நான் ஆட்டு மந்தைக்குப் போய் என் தாய் சொல்லியபடியே இரண்டு நல்ல வெள்ளாட்டுக் குட்டிகளை கொண்டு வந்து என் தாயிடம் தந்தேன். அவள் அதை என் தகப்பனுக்கு பிரியமானபடி ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைத்தாள். பின்பு அவர் என் தகப்பன் ஏசாவிற்காக வயல்வெளியில் வாசனை மிகுந்த நாணலில் இருந்து செய்த அந்த அழகிய நல்ல வஸ்திரத்தை எடுத்து எனக்கு உடுத்துவித்து, வெள்ளாட்டுக் குட்டிகளின் தோலை என் கைகளிலும் ரோமமில்லாத என் கழுத்திலும் போட்டு, தான் சமைத்த ருசியுள்ள பதார்த்தங்களையும் அப்பங்களையும் என் கையிலே கொடுத்தாள். அவைகளை கையில் ஏந்தி ஏந்திக் கொண்டு நான் தகப்பனிடத்தில் வந்து, என் தகப்பனே என்றேன். ஏசாவிற்கும் எனக்கும் நிறத்திலேயும் பலத்திலேயும் தான் வேறுபாடு. மற்றபடி எங்கள் இருவரின் குரல் சத்தம் ஒன்று போலவே இருக்கும்.
எனவே என் தகப்பன் கண் பார்வையற்றவராக இருந்ததால் என் குரலை கேட்டவுடனே என்னை கூப்பிட்டது யார், ஏசாவா யாக்கோபா என எப்போதும் விசாரித்து தெரிந்து கொள்வதைப் போல், இதோ இருக்கிறேன், நீ யார் என் மகனே என்றார். அப்பொழுது நான் என் தகப்பனை நோக்கி, நான் உமது மூத்த மகனான ஏசா, நீர் எனக்கு சொன்னபடி செய்தேன். உம்முடைய ஆத்துமா என்னை ஆசீர்வதிக்கும்படி நீர் எழுந்து உட்கார்ந்து நான் வேட்டையாடிக் கொண்டு வந்ததை புசியும் என்றேன். அப்பொழுது என் தகப்பன் என்னை நோக்கி, என் மகனே, இது உனக்கு இத்தனை சீக்கிரமாய் எப்படி அகப்பட்டது என்றார். அப்பொழுது நான் உம்முடைய தேவனாகிய கர்த்தர் எனக்கு நேரிடப் பண்ணினார் என்றேன். இங்குதான் நான் ஒரு பெரிய தவறு செய்துவிட்டேன். ஏசா ஒருபோதும் தனது எந்த பேச்சிலும் தேவனை முன்னிறுத்த மாட்டான். தான் தன்னால், தன் பலத்தால், தன் சாமர்த்தியத்தால் என எப்போதும் தான் தனது என சொல்லக் கேட்டு பழகினவர் என் தகப்பன். இப்போது நான் எப்போதும் எல்லோரிடமும் சொல்வது போல எனது வழக்கப்படி தேவனை முன்னிறுத்தி தேவன் எனக்கு நேரிட பண்ணினார் என்று சொன்ன அந்த நொடி என் தகப்பன் ஈசாக்கிற்கு சந்தேகம் வந்துவிட்டது. யாக்கோபல்லவா எதை கேட்டாலும் தேவன் தந்தது, தேவன் நடத்தியது, தேவனுடைய சித்தத்தின்படி என்பானே. இப்போது தேவன் எனக்கு நேரிட பண்ணினார் என்கிறானே. பேசுவது யார்? யாக்கோபா, ஏசாவா? சரிதான், நான் நினைத்தது போலவே நடந்துவிட்டது. தன் சந்தேகத்தை போக்கிட அவர் என்னை நோக்கி, என் மகனே, நீ என் குமாரனாகிய ஏசாதானோ அல்லவோ என்று நான் உன்னை தடவி பார்க்கும்படி கிட்டவா என்றார். தேவனே என்னை காப்பாற்றும். நான் என் தகப்பனாகிய ஈசாக்கண்டையில் கிட்டப்போனேன். அவர் என்னை தடவி பார்த்து, சத்தம் யாக்கோபின் சத்தம், கைகளோ ஏசாவின் கைகள் என்று சொல்லி, என்னுடைய கைகள் என் சகோதரனாகிய ஏசாவின் கைகளைப் போல உரோமம் உள்ளதாய் இருந்தபடியினாலே இன்னான் என்று அறியாமல் என்னை ஆசீர்வதித்து, திரும்பவும் நீ என் குமாரனாகிய ஏசாதானோ என்றார். முன்னர் செய்தது போல நான் தேவனை முன்னிறுத்தாது சுருக்கமாக நான் நான்தான் என்றேன். அப்பொழுது அவர், என் குமாரனே, நீ வேட்டையாடிக் கொண்டு வந்ததை நான் புசித்து என் ஆத்துமா உன்னை ஆசீர்வதிக்கும்படி அதை என் கிட்ட கொண்டு வா என்றார். நான் அதை கிட்ட கொண்டு போனேன். அப்பொழுது அவர் அதை புசித்தார். பிற்பாடு திராட்சை ரசம் அவருக்கு கொண்டு வந்து கொடுத்தேன். அவர் குடித்தார். இப்படி விருந்து சாப்பிடும் பொழுது வழக்கமாக விசாரிப்பது போல் எதையும் விசாரிக்காது மௌனமாக உணவு பரிமாறியதால் அவர் இன்னும் சந்தேகப்பட்டு என்னை நோக்கி, என் மகனே, நீ கிட்ட வந்து என்னை முத்தம் செய் என்றார். நான் மிகவும் பயந்து போய் பயத்துடனே அவரின் கிட்ட போய் அவரை முத்தம் செய்தேன். அப்பொழுது ஏசாவிற்காக தயாரித்து வைத்திருந்த சிறப்பான அந்த வஸ்திரத்தின் வாசனையை மோந்து, இதோ என் குமாரனுடைய வாசனை கர்த்தர் ஆசீர்வதித்த வயல்வெளியின் வாசனையைப் போல் இருக்கிறது. தேவன் உனக்கு வானத்து பனியையும் பூமியின் கொழுமையையும் கொடுத்து மிகுந்த தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் தந்தருள்வாராக. ஜனங்கள் உன்னை சேவிக்கவும் ஜாதிகள் உன்னை வணங்கவும் கடவர்கள். உன் சகோதரருக்கு எஜமானாய் இருப்பாய். உன் தாயின் பிள்ளைகள் உன்னை வணங்குவார்கள். உன்னை சபிக்கிறவர்கள் சபிக்கப்பட்டவர்களும் உன்னை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுமாய் இருப்பார்கள் என்று சொல்லி என்னை ஆசீர்வதித்தார். என் தகப்பன் ஈசாக்கு இப்படி என்னை ஆசீர்வதித்து முடித்தபோது நான் அவர் சமூகத்தை விட்டு புறப்பட்டேன். நான் புறப்பட்டுச் சென்ற சிறிது நேரம் கழித்து என் சகோதரனாகிய ஏசா வேட்டையாடி வந்து சேர்ந்தான். நடந்ததை கேள்விப்பட்ட ஏசா மிகவும் மனம் கசந்து உரக்க சத்தமிட்டு அலறி, தகப்பனே, என்னையும் ஆசீர்வதியும் என்றான். அப்பொழுது ஈசாக்கு, உன் வாசஸ்தலம் பூமியின் சாரத்தோடும் உயர வானத்திலிருக்கும் பனியோடும் இருக்கும். நீ உன் பட்டயத்தினாலே பிழைத்து உன் சகோதரனை சேவிப்பாய். நீ மேற்கொள்ளும் காலம் வரும்போதோ உன் கழுத்திலிருக்கிற அவனுடைய நுகத்தடியை முறித்துப் போடுவாய் என்றார். என்னை என் தகப்பன் ஆசீர்வதித்தது நிமித்தம் ஏசா என்னை பகைத்து என் தகப்பனுக்காக துக்கிக்கும் நாட்கள் சீக்கிரமாய் வரும். அப்பொழுது நான் என் சகோதரனாகிய யாக்கோபை கொன்று போடுவேன் என்றான். இதை கேள்விப்பட்ட என் தாய் என்னை அழைத்து, யாக்கோபு, உன் சகோதரனாகிய ஏசா உன்னை கொன்று போட நினைத்து தன்னை தேற்றிக் கொள்கிறான். ஆகையால் என் மகனே, நான் சொல்லுவதைக் கேள். நீ உடனே எழுந்து புறப்பட்டு ஆராமிலிருக்கிற என் சகோதரனாகிய லாபானிடத்திற்கு ஓடிப்போய் உன் சகோதரனுடைய கோபம் தணியும் மட்டும் சில நாள் அவனிடத்தில் இரு. அவனின் கோபம் தணிந்த பின் உன்னை திரும்ப அழைத்துக் கொள்கிறேன். நீ இங்கே இருந்தால் நிச்சயம் ஏசா உன்னை கொன்று போடுவான். நான் ஒரே நாளில் உங்கள் இருவரையும் ஏன் இழந்து போக வேண்டும் என்றாள். பின்பு என் தாய் தகப்பன் ஈசாக்கை நோக்கி, ஏத்தின் குமாரத்திகளின் நிமித்தம் என் உயிர் எனக்கு வெறுப்பாயிருக்கிறது. இந்த தேசத்து பெண்களாகிய ஏத்தின் குமாரத்திகளில் யாக்கோபு ஒரு பெண்ணை கொள்வானானால் என் உயிர் இருந்து ஆவதென்ன என்றாள். என் தகப்பன் ஈசாக்கு என்னை அழைத்து என்னை ஆசீர்வதித்து, நீ கானானியருடைய குமாரத்திகளில் பெண் கொள்ளாமல் எழுந்து புறப்பட்டு உன் தாயினுடைய தகப்பனாகிய பெத்துவேலுடைய வீட்டுக்குப் போய் உன் தாயின் சகோதரனாகிய லாபானின் குமாரத்திகளுக்குள் பெண்கொள் என்று எனக்கு கட்டளையிட்டார். சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து நீ பல கூட்டமாகும்படி உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்ததும் நீ பரதேசரேசியாய் தங்குகிறதுமான தேசத்தை நீ சுதந்தரித்துக் கொள்ளும்படி ஆபிரகாமுக்கு அருளிய ஆசீர்வாதத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் அருள்வாராக என்று சொல்லி என்னை அனுப்பிவிட்டார். என்னை அனுப்பும்பொழுது வெறும் கையாக போகக்கூடாது. இதோ நம்மிடமுள்ள இந்த ஏராளத்தில் உனக்கு வேண்டியதைக் கேள், அதை உனக்கு கொடுக்கிறேன் என சொல்லி நான் கேட்பதைத் தர தயாராக இருந்தார் என் தந்தை. எனக்கு தெரியும், எலியேசர் மாமா என்னிடம் சொல்லியிருக்கிறார், என் அம்மாவை பெண் பார்க்க எலியேசர் மாமா சென்றபோது பத்து ஒட்டகங்களில் சகலவித உச்சிதமான பொருள்கள், அத்தோடு வெள்ளியுடைமைகள், பொன்னுடைமைகள், வஸ்திரங்கள் என் தாய் ரெபெக்காளுக்கு மட்டுமன்றி என் அம்மாவின் தாய், சகோதரன் லாபான் இவர்களுக்கும் உச்சிதங்கள் தரப்பட்டது என்பதை. அப்படி தருவதுதான் பெண் வீட்டாருக்கு நாம் செய்யும் மரியாதை என்றும் சொல்லியிருக்கிறார். எனவே இதோ பொன்னும் வெள்ளியும் அவைகளை கொண்டு செல்ல ஒட்டங்களும் தயாராகவே இருந்தது. நான் மனதில் சொன்னது, பொன்னும் வெள்ளியும் எனக்கு வேண்டாம். பொன் வெள்ளி இவைகளையெல்லாம் விட விலை மதிக்க முடியாத என் தகப்பனின் ஆசீர்வாதம் என் தலையின் மேல் இருக்கிறதே, அது ஒன்று போதும், நானும் என் சந்ததியும் பிழைத்திருக்க. என் தகப்பனிடம் நான் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டியது என்ன?
பெண் தக கொண்டது தகப்பன் ஆபிரகாம் எப்போதும் தன்னுடன் வைத்திருந்த கைக்கோல். இது மாத்திரம் எனக்கு போதும் என்று கூறி அவரின் மனமுவந்த ஆசிர்வாத்தை யாக்கோபாகிய நான் மறுபடியும் பெற்றுக்கொண்டு என் தாத்தா ஆபிரகாமின் கைக்கோலுடன் புறப்பட்டேன். புறப்பட முன் எனது தாய் என்னிடம், மகனே, உனது மாமன் இருக்கும் ஆரான் வெகு தொலைவு, நீ வெறும் கோலும் கையுமாக செல்கிறாய். உன் வழி பயணத்திற்கு கொஞ்சம் உணவும் மாற்றுடைகளுமாவது எடுத்துச் செல் என்றபோது நான், அம்மா, என் அருமை அம்மா, நீங்கள் என் மீது வைத்திருக்கும் அளவற்ற அன்பை அறிவேன் நான். இருந்தும் அம்மா அப்பா உங்கள் இருவரையும் விட இப்போது நம் தேவேவனை மாத்திரம் நம்பி நான் பயணப்படுகிறேன். இனிமேல் எனக்கு வேண்டியவைகளை அவரிடம் கேட்டுப் பெற்றுக்கொள்வேன் என்றேன். ஆயினும் வழிபயணத்தில் கால்களுக்கு மருந்தாகும் என சொல்லி என் தாய் அன்புடன் தந்த கொஞ்சம் எண்ணெயினை மாத்திரம் மறுக்க இயலாது பெற்றுக்கொண்டேன். பின் என் தகப்பனாரை பார்த்து சொன்னேன், பெண்ணிற்காக மாமன் லாபனுக்கு கொடுக்க, அப்பா, நான் உங்களிடமும் தாத்தா ஆபிரகாமிடமும் கற்ற உழைப்பு இருக்கிறதே உழைப்பு, அதை கொடுப்பேன். அம்மா, நான் எப்போது கானான் திரும்ப வேண்டுமென்று தேவன் எனக்கு கட்டளையிடுகிறாரோ அப்போதுதான் நான் திரும்ப வருவேன். அது பத்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் ஆனாலும் தேவ கட்டளைக்காக காத்திருப்பேன். அதுவரை நீங்கள் எனக்கு சொன்னபடி என்னை ஆள் அனுப்பி அழைப்பிக்க வேண்டாம் என அன்பு கலந்த கண்டிப்புடன் கூறி புறப்பட்டு வந்தேன். சென்று பின் என் அண்ணன் ஏசா, கானானியருடைய பெண்கள் என் தகப்பனுக்கும் தாய்க்கும் ஆகாதவர்கள். இப்பெண்களால் இருவரும் மனம் நொந்து போய் உள்ளார்கள் என்பதை இப்பொழுது அறிந்து கொண்டான். எனவே அவன் என் தாயையும் தகப்பனையும் பிரியப்படுத்த எண்ணி தனக்கு முன்னிருந்த மனைவிகளுமன்றி எங்கள் உறவின் முறையும் ஆபிரகாமினுடைய குமாரனாகிய இஸ்மவேலின் குமாரத்தியுமாகிய மகலாத்தை விவாகம் பண்ணினான். இனியாவது அவன் என் தாய்க்கும் தகப்பனுக்கும் பிரியமானவனாய் நடந்து கொண்டால் சரிதான். யாக்கோபின் வரலாறு பாகம் ஏழு முடிந்தது. அப்புறம் என்ன நடந்தது தெரிந்து கொள்ள வாருங்கள் எட்டாம் பகுதிக்கு.